நவம்பர் 20ஆம் தேதி 1980ஆம் வருடம், 44 வருடங்களுக்கு முன்பதாக இதே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்பினார். இன்று வரைக்கும் என்னோடு இருக்கிறார். அவர் சொன்னார், என் மகனே, இதுவரைக்கும் உனக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள், அநேகர் இருந்தார்கள், உலக பிரகாரமான நண்பர்கள், சிநேகிதர்கள். ஆனால் இனி நான் மட்டும்தான் உனக்கு சிநேகிதராக இருப்பேன். I'll be your only friend. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் 44 வருடங்கள் அவர் எனக்கு ஆன்மீக சிநேகிதராக இருந்திருக்கிறார். உலக வாழ்விலும் சிநேகிதராக இருந்திருக்கிறார். உண்மையில் சொல்லுகிறேன், எனக்கு அவரை தவிர சிநேகிதர் வேறு யாரும் இல்லை. அவரே ஒவ்வொரு நாளும் என்னை வழி நடத்துகிறார். நான் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் கூட இருந்து அதை வாய்க்கச் செய்கிறார். என் மூலமாக பேசுகிறார். செய்ய வேண்டியவைகளை அவர் செய்து முடிக்கிறார். என்னோடு சேர்ந்து உழைக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் சேவையை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் கொடுக்கும் காணிக்கையை ஆசீர்வதிக்கிறார். அவர் தேசங்களை அவருக்கென்று சுதந்திரிக்கிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். உங்களுக்கும் அதே பரிசுத்த ஆவியானவர் சிநேகிதராக இன்று இறங்கி உங்கள் வாழ்விலும் உங்களை நிரப்புவாராக, உங்களை கனம் பண்ணுவாராக. என்னதான் போராட்டங்கள் வந்தாலும், எதிர்ப்புகள் வந்தாலும், பொறாமையின் ஆவிகள் எழுந்து நின்றாலும், உங்களை அழிக்க அதிகாரத்தின் வல்லமைகள் எழும்பி நின்றாலும், அவர் தம்முடைய உன்னதமானவருடைய பலத்தை உங்கள் மீது வைப்பார். அந்த பலத்தினால் நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஒரு தீங்கும் உங்களை மேற்கொள்வதில்லை. நீங்கள் அவருடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுவீர்கள். பாடுகள் வந்தாலும் அது பக்கத்தில் இருக்கும். உங்கள் கண்களால் மாத்திரம் நீங்கள் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பீர்கள். தொடர்ந்து அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக. இப்பொழுது ஆண்டவனே, என்னை உமது ஆவியினால் நிரப்பும் என்று ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஏசப்பா, உமது பரிசுத்த ஆவியினால் உமது மகனை மகளை நிரப்ப சுவாமி. நீர் உள்ளே இறங்கும், அவர்களுக்குள்ளே இறங்கும், என்னை நிரப்பும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு பதிலை தாரும் ஏசப்பா, பதிலை தாரும், இப்பொழுது தாரும். உமது ஜீவன் இறங்குவதாக சுவாமி. நிரப்பும் சுவாமி, நிரப்பும் சுவாமி, இடம் கொள்ளாமல் போக மாட்டோம். உமது பரிசுத்த ஆவியினால் உமது பிள்ளைகளை நிரப்பும் சுவாமி. இயேசு தமது ஆவியினால் உங்களை நிரப்புகிறார். பிரியமானவர்களே, உள்ளே வருகிறார், உள்ளே வருகிறார். வாய் திறந்து நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். அவர் கொடுக்கும் ஜீவனால் நிரம்புங்கள்.
அவர் கொடுக்கும் பாஷையிலே பேசுங்கள், ஆர்ப்பரித்து மகிழுங்கள், அவருடைய மகிமையினால் அலங்கரிக்கப்படுங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கூடவே இரும், எழுந்தருளும் சுவாமி, எழுந்தருளும். ஆமென். God bless you.